ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் எதிர்மறை ஆற்றலின் பரிமாற்றத்தின் சுழற்சியை உடைத்தல் பாகம் மூன்று பற்றி பார்க்கலாம். பிற மனிதருடன் எதிர்மறை ஆற்றலை பரப்புவதை நிறுத்துவதற்கான ஒரு எளிமையான செயல்பாடு என்னவென்றால், அந்த இன்னொரு ஆத்மா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அமைதி மற்றும் அன்பு என்கின்ற பொக்கிஷத்தில் குறைபாட்டுடன் இருக்கிறார் என்பதை ஆழமாக உணர்தலாகும். உணர்தலுக்கான அடிப்படை பணிவு என்கின்ற உணர்வாகும். ஆனால் பெரும்பாலும் இந்த உணர்தல் என்பது அகங்காரத்தின் அடிப்படையில் ஏற்படுகிறது. இது அந்த சூழ்நிலையை குளிர்விப்பதற்கு பதிலாக சூட்சமத்தில் அதிக கடுமையாக ஆக்கிவிடுகிறது. எனவே இந்த உணர்தலின் அடிப்படையில் தனக்குத்தானே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்னுடைய கடமை என்பது இறைவனுடைய அளவில்லாத பொக்கிஷங்களாகிய அன்பு மற்றும் அமைதியின் மூலம் அந்த ஆத்மாவிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைவுபடுத்திக் கொள்வதாகும். எனவே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆக்கப்பூர்வமான, நேர்மறையான மற்றும் சக்திசாலியான எண்ணங்களை அதிர்வலைகளாக ஒரு நாளைக்கு ஒரு முறை ஐந்து நிமிடங்கள் தூய்மையாக பிறருக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வது அந்த இன்னொரு மனிதருக்கு அன்பு மற்றும் அமைதியை கொடுக்கக்கூடிய வலி நிவாரணியாக வேலை செய்கிறது. இந்த முறையில் உங்களுடைய சுபபாவனை, திருப்தி மற்றும் லேசான தன்மையின் உணர்வுகள் யாருடன் உங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றதோ அந்த இன்னொரு மனிதரிடம் சென்றடையும். இவ்வாறு செய்வதனால் நேர்மறை உணர்வுகள் அந்த இன்னொரு மனிதருக்கு கடத்தப்படுகின்றன. அந்த மனிதருக்குள்ளே இருக்கின்ற எதிர்மறையை உணர்வதற்கான வழியை அது கொடுக்கிறது. இந்த எதிர்மறை உணர்வுகள் பலவீனத்தின் உருவமாக அந்த மனிதருக்குள்ளே இருக்கிறது. அது அவரை தவறான செயல்களை செய்ய வைத்து கொண்டே இருக்கிறது. இந்த உணர்தல் என்பது மாற்றத்திற்கான ஒரு தூண்டுதலாக சேவை செய்கிறது. அத்துடன் அந்த இன்னொரு மனிதருடன் மலர்ந்த முகத்துடன் தொடர்பு வைக்க வேண்டும். மேலும் உங்களுடைய உற்சாகத்தின் மூலம் அவர்களையும் உற்சாகப்படுத்த வேண்டும். இவ்வாறு இனிமை, திருப்தி, மகிழ்ச்சி நிறைந்த உறவானது அந்த இன்னொருவரிடம் மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஏனென்றால் நமது செயல்கள் அந்த இன்னொரு மனிதருக்கு ஆசிரியராக ஆகிறது. மேலும் அந்த இன்னொருவர் மிகவும் பணிவானவராக ஆகிறார். அவர் இனிமையானவராகவும் நேர்மறையாகவும் இருப்பதற்கு தூண்டப்படுகிறார்.
பணிவான மேலும் மென்மையான வார்த்தைகளை, குறைவான ஆனால் மதிப்பு நிறைந்த வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது எதிர்மறை ஆற்றலின் பரிமாற்றத்திற்கு ஒரு முடிவு ஏற்படுகிறது. அத்துடன் அவர் அந்த இன்னொருவரிடமிருந்தும் அந்த சூழ்நிலையோடு தொடர்புடைய மனிதர்களிடமிருந்தும் ஆசீர்வாதங்களையும் சுப விருப்பங்களையும் பெறுகிறார். ஓம் சாந்தி.